Hello buddies, welcome to TOPPERS TNPSC. தற்போது TNPSC newsyllabus படி நம்ம ஒவ்வொரு வீடியோவாக பார்த்துட்ருக்கோம். அதன்படி இன்னைக்கு நம்ம பிரித்தெழுதுக தான் பார்க்க போகிறோம். இது தமிழ் முந்தைய ஆண்டு வினாத்தாள் தான். இதை பிரித்தெழுதுக மட்டும் பார்க்கலாம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இதிலேயே அனைத்து பிரித்தெழுதுகவும் இருக்குது. மொத்தம் 87 கொஸ்டின் பேப்பர். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். மாசற இதை பிரித்தெழுதுனா என்ன வரும்? மாசற இதை பிரித்தெழுதுனா என்ன வரும்? இதை பிரித்தெழுதுனா மாசு கூட்டல் அற என்று வரும். மாசு கூட்டல் அற என்று வரும். இப்போ இந்த மாசு கூட்டல் அறையில் இதை எப்படி இந்த மாசற அப்படின்னு எழுதலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, மா இச்சு கூட்டல் ஊன்னு இருக்குமா? இச்சு கூட்டல் ஊ அப்படின்னா இந்த உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் அப்படிங்கிற விதிப்படி இந்த இது போயிடும். மீதி அற அப்படின்னு இருக்கும் மாசு கூட்டல் அறையில். அப்போ இந்த இச்சு கூட்டல் ஆ, இந்த இச்சு கூட்டல் ஆ மட்டும் இருக்கும். மாச் கூட்டல் அற அப்படின்னு இருக்கும். இந்த இப்போ உடல் மேல் உயிர் வந்து, இது உடல், இது உயிர், இது ஒன்றுவது இயல்பு அப்படிங்கிற மாதிரி இச்சு கூட்டல் ஆ சா அப்படின்னு மாறிடும். மாசர என்று வந்துடும். இதுதான் அதற்கான விளக்கம். அடுத்தது போகலாம். இரண்டாவது, மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. மூச்சு அடக்கி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. இதற்கு சரியான விடை மூச்சு கூட்டல் அடக்கி என்பது சரியான விடை. இதுலேயும் அதேமாரி தான் இந்த இச்சு கூட்டல் ஊ எப்படி பிரிக்கலாம்? இச்சு கூட்டல் ஊன்னு பிரிக்கலாம். உயிர்வரின் உக்குரல் மேவிற்றோடும் இச்சு கூட்டல் ஆ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புப்படி மூச்சடக்கி என்று வரும். செம்பயிர், செம்பயிர் இதை செம்மை கூட்டல் பயிர், செம் கூட்டல் பயிர், செம்மை கூட்டல் பயிர் இதெல்லாம் இருக்கும். இதில் படி இதற்கு சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ செம்மை கூட்டல் பயிர். இதற்கு ஈறுபோதல் விதிப்படி, ஈறுபோதல் விதிப்படி மை விகுதி வந்து கெற்றும், முன்னம் செம் கூட்டல் பயிர் செம்பயிர் அப்படின்னு வந்துடும். செம்பயிர் அப்படின்னு வந்துடும். இதுதான் இதற்கான விடை. அடுத்து போகலாம். சொல்லை பிரித்தெழுதுக, பிரித்தெழுதுக, பிரித்தெழுதுக அப்படிங்கிற ஒரு சொல்லு தான். இதை எழுதணும். இதற்கு என்ன வரும்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி பிரித்தெழுதுக. இதில் பாருங்க, இத்து கூட்டல் ஊன்னு இருக்குமா? உயிர்வரின் உக்குரல் மெய்வெட்டு ஓடும். அப்போ இத்து கூட்டல் ஏ அப்படின்னு இருக்கும். இந்த ஏ வந்து எப்படி பிரியும்? தேவா பிரியும், தேவா மாறும். அப்போ பிரித்தெழுதுக அப்படின்னு வந்துடும். அடுத்து போகலாம். தோரணம் கூட்டல் மேடை, தோரண மேடை. இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா தோரணம் கூட்டல் மேடை, தோரணம் கூட்டல் மேடை, ஆப்ஷன் ஏ தோரணம் கூட்டல் மேடை என்று வரும்.
இதற்கு வந்து 3 விதி இருக்கு. ஒன்று, நிலைமொழியின் ஈற்றில், நிலைமொழிங்கிறது இது, வருமொழி அப்படிங்கிறது இது. நிலைமொழியில் ஈற்றில் மகரமை வரும்போது அது வந்து 3 நிலைகளில் புணரும். ஒன்று, மகரமை கெட்டு புணரும், மகரமை கெட்டு புணரும். இரண்டாவது, அந்த மகரமை கெட்டு இன மெல்லெழுத்து, ஞாபகம் வச்சுங்க, மகரமை கெட்டு, இந்த கெட்டு கூட்டல் இன மெல்லெழுத்து, மெல் எழுத்து அப்படின்னா வல்லினம் மெல்லினம் இடையினம் அப்படின்னு 3 இருக்கா? அதுல மெல்லினம் ஞங்கன நமன அப்படின்னு படிச்சிருப்பீங்களா? எங்கன நமன, இந்த 6 எழுத்து தான் இந்த இன மெல்லினத்துக்கு இன மெல்லெழுத்து வந்து மிகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது இரண்டாவது விதி. ஒன்று கெட்டு புணரும், இரண்டாவது இன எழுத்து மிகுந்து புணரும், மூன்றாவது மகரமை கெற்று வல்லினம், இந்த கெட்டு வந்து பிளஸ் வல்லினம் மிக்கு புணரும், இன மெல்லெழுத்து கிடையாது, வல்லினம் மிகும் அப்படிங்கிற 3 விதிப்படி இது வந்து புணரும். இதற்கு என்ன வரும் அப்படின்னா தோரணம் கூட்டல் மேடை, இந்த இது வந்து கெற்று தோரண மேடை என்று வந்திருக்கு. இதுதான் சரியான விடை. இதை பார்த்துக்குங்க. அடுத்தது போலாம். வானம் மலர்ந்தது என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல். வானம் மலர்ந்தது என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல். இதற்கு சரியான விடை வானம் கூட்டல் அளந்தது, ஆப்ஷன் சி. இதுவும் அதே மாதிரி தான். இதில் பாருங்க, இம்மு மகரமை கெட்டிருக்கு வரும் நிலைமொழியில் ஈற்றில். அடுத்து வானம் மலர்ந்தது, இதில் மெய் கெடலை, இது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி புணர்ந்திருக்கு. எப்படின்னு பார்த்தோம்னா இம்மு கூட்டலா, இம்மு கூட்டலா மா மலர்ந்தது அப்படின்னு புகழ்ந்திருக்கு. உடல் இது, இம்மு அப்படிங்கிறது உயிர் இது, இதற்கு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. இதில் பார்க்கலாம். இதில் பாருங்க, முன்னாடி வந்து இதை போன, அதாவது 22வது கொஸ்டின் பாருங்க, அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா இங்கே உயிரெழுத்து வரல, நிலைமொழி வருமொழியில உயிரெழுத்து வரல, ஆனால் இங்கே வருமொழியில உயிரெழுத்து வந்திருக்கு. அப்போ வருமொழியில உயிரெழுத்து வந்து நிலைமொழியில மெய்யெழுத்து இருந்தா இது இரண்டும் வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படிங்கிற விதிப்படி புணரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அடுத்து போகலாம். அடுத்து கைப்பொருள் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி, கை கூட்டல் பொருள் கைப்பொருள், கை கூட்டல் பொருள் கைப்பொருள்.
இதற்கு என்ன விதி அப்படின்னா இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது சொல்ற நூல் எது அப்படின்னா நன்னூல். நன்னூல் தான் இவ்வாறு சொல்லுது. இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும் விதவாதன மன்னே என கூறும் நூல் தான் இந்த நன்னூல். இது ஓகேவா? இதுதான் கூறுது. அப்ப கை கூட்டல் பொருள். இங்க இந்த கை பொருளை எப்படி எழுதலாம்? இப்பு கூட்டலான்னு எழுதலாமா? இதுல இயல்பினும் விதியினும் நின்ற கசதப முன் வல்லினம் மிகும். அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து போகலாம். என்றென்றும் என்றும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. என்றென்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. இதுல நீங்க குழம்புறது இரண்டே விஷயம்தான். ஒன்று இது வருமா, ஆப்ஷன் பி வருமா, சி வருமா அப்படின்னு. என்றும் கூட்டல் என்று வருமா, என்று கூட்டல் என்றும் வருமா அப்படின்னு தான் நீங்க குழம்புவீங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி. இதுலேயும் நான் சொல்லியிருக்கேன், முதல்ல இருக்கிற வருமொழியில முதல் எழுத்து என்ன உயிர் எழுத்தா வந்திருக்கா, இரண்டாவது எழுத்துல ஒன்று இரு கூட்டல் ஊனு வந்திருக்கா. உயிர் வரின்னு என்ன வரும்? உக்குரல் மெய்விட்டு ஓடுமா? அப்ப இரு கூட்டல் ஏ ரேவா மாறிடும். இரு கூட்டல் ஏ ரேவா மாறிடும். அப்ப என்றென்றும் அப்படின்னு வரும். ஒன்று இது வரும் அல்லது அது வரும் அப்படின்னு யோசிக்க வேணாம், இது மட்டும்தான் வரும். ஆப்ஷன் பி. இதுதான் மெய். அதாவது நீங்கள் இதற்கோசரம் தான் இந்த புணர்ச்சி விதிகள் படிக்கணும். புணர்ச்சி விதிகள் வல்லின மிகும் மிக இடங்களும் இதற்கு வேண்டும். அப்புறம் சந்திப்பிழை எங்கெங்க அப்படிங்கிறதுக்கு இந்த வல்லினம் மிகும் மிக இடங்கள் வந்து யூஸ் ஆகும். அடுத்த கொஸ்டின், பூட்டும் கதவுகள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி, பூட்டும் கூட்டல் கதவுகள். இதில் தான், இதில் பாருங்க, நான் சொன்ன மாரி இதில் வந்திருக்கு. அதாவது நிலைமொழி வருமொழியில் பார்க்கணும். கா அப்படிங்கிறது உயிர்மெய் எழுத்தா, இதில் உயிர் எழுத்து வரல. அடுத்தது பார்க்கணும், இங்கே மெய்யெழுத்து வந்திருக்கு. ஆனால் இங்கே காங்கிறது வருமொழியில் உயிரெழுத்து இல்லை. அப்போ இங்கே இது வந்து புணராது. உடல் மேல் உயிர் ஒன்று ஒன்று இயல்பு வந்து வராது. அப்போ இங்கே வந்து என்ன வரும்? மெய் கெட்டுரும். மகர மெய் வரும்போது மெய் வந்து கெட்டுடும். இந்த மெய் கெட்டதுக்கு அப்புறமா இன எழுத்து ஒன்று கெடும். மொத்தம் மூணு பார்த்தோமா, ஒன்று கெடும், இன்னொன்று கெட்டு இன மெல்லெழுத்து மிகும். இன மெல்லெழுத்து வந்து மிகும் அல்லது வல்லினம் வந்து மிகும். வல்லினம் மிகும். இங்க இன மெல்லெழுத்து பூட்டும் கதவுகள், பூட்டும் கதவுகள் அப்படின்ட்டு இன மெல்லெழுத்து, காவுக்கு என்னது? இதற்கு முன்னாடி இருக்கிறது மெல்லெழுத்து. நீங்கள் படிச்சிருப்பீங்க இன எழுத்து அப்படின்னு, இன எழுத்து அப்படிங்கிற ஒரு டாபிக் படிச்சிருப்பீங்கள்ல, அப்போ அந்த டாப்பிக்கை இங்கே கொண்டு வந்து பொருத்தணும். இன மெல்லெழுத்து, இன எழுத்துக்கள் அப்படிங்கிறத இங்கே கொண்டு வந்து பொருத்துனீங்கன்னா இது கரெக்டாக வந்துடும். அடுத்து பொய் கூட்டல் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. பொய் கூட்டல் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. நானே ஆன்சர் சொல்லிட்டேன். பொய் கூட்டல் அகற்றும் அப்படின்னா பொய் அகற்றும் அப்படின்னு வரும். பொய் கூட்டல் அகற்றும். இதில் என்ன விதி அப்படின்னா இங்கே பாருங்க, நிலைமொழியில ஹா யூஸ் பண்ணியிருக்காங்க. வருமொழியில உயிர் வந்திருக்கு, நிலைமொழியில ஈ இருக்கு. அப்போ இது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு தான். ஆனால் இங்கே நீங்கள் ஒன்று யோசிக்கணும், என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே தனிக்குறில் முன் ஒற்றுவரின், இங்கே முதல்ல உங்க ஒரு விதி வருது. ஒன்று, தனிக்குறில் முன் ஒற்றுவரின் இரட்டும் அப்படிங்கிற விதி இங்கே வரணும். தனிக்குறில் அப்படின்னா என்ன? இங்கே இருக்கிற போ, போ அப்படிங்கிறது ஒரு குறில். அப்போ தனிக்குறில் முன் ஒற்றுவரின் போ ஈ கூட்டல் அகற்றும்னு வரும். இந்த போ கூட்டல் அகற்றும் அப்படிங்கிறதுல விதிப்படி இந்த ஈயும் ஆவும் சேர்ந்துச்சுன்னா யாவா மாறும். அப்போ பொய் அகற்றும் அப்படின்னு வரும். இதுதான் இதற்கான எக்ஸ்பிளனேஷன். அடுத்தது போகலாம். நலம் எல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. நலம் கூட்டல் எல்லாம், நலன் கூட்டல் எல்லாம், நலம் கூட்டல் எல்லாம், எலாம். இதில் நீங்கள் முதல்ல இந்த இரண்டு, இது இரண்டுல எது அப்படின்னு கண்டுபிடிச்சிருவீங்க. இதில் எது அப்படிங்கிறத சொல்லணும். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ, நலம் நலன் நலம் கூட்டல் எல்லாம். இங்கே என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க? உயிரெழுத்து வந்திருக்கு, இங்கே மெய்யெழுத்து வந்திருக்கு. இரண்டும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி இந்த மா வந்து மேவா மாறிடுது. அவ்வளோதான் இதில் விதி. அடுத்து போகலாம். இதுவும் அதே மாதிரி தான். நிலத்தின் இடையே அப்படிங்கிறது பார்த்துங்க. நிலத்தின் கூட்டல் இடையே, இங்கே உயிரெழுத்து வந்திருக்கு, இங்கே மெய்யெழுத்து வந்திருக்கு. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. அடுத்ததா இதற்கு மேலே இருக்கிறதெல்லாம் அப்படியே ஒவ்வொன்றா அப்படியே பார்த்துட்டு போகலாம். தான் என்று இதை பிரித்தெழுத கிடைப்பது தான் கூட்டல் என்று, ஆப்ஷன் பி. அடுத்தது வல்லுருவம், இதை பிரித்தெழுத கிடைப்பது வன்மை கூட்டல் உருவம். பூட்டும் கதவுகள், இதை பிரித்தெழுத கிடைப்பது பூட்டும் கூட்டல் கதவுகள். அடுத்தது கலனல்லால், இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி, கலன் கூட்டல் அல்லால். இதை நீங்கள் எப்படி அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு புரியாத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அதை வந்து நான் நடத்துகிறேன். அடுத்து வானம் அளந்தது என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வானம் கூட்டல் அளந்தது, வானம் கூட்டல் அளந்தது.
இரண்டல்ல என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது, இரண்டல்ல என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இரண்டு கூட்டல் அல்ல, ஆப்ஷன் டி. இதில் பாருங்க, இட்டு கூட்டல் உ உயிர்வரின் உக்குரல்மை விட்டோடும். அடுத்தது இந்த உடல்வரின் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படிங்கிற விதிப்படி இது புணர்ந்திருக்கு. அடுத்தது தேர்ந்தெடுத்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தேர்ந்து கூட்டல் எடுத்து, தேர்ந்து கூட்டல் எடுத்து, ஆப்ஷன் டி. அடுத்த கொஸ்டின், நீர் உலையில் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நீர் கூட்டல் உலையில், நீர் கூட்டல் உலையில். இது எப்படின்னு தெரியுமில்ல, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுபது இயல்பு தான். அடுத்து பெருங்கடல், இதை பிரித்தெழுத கிடைப்பது பெருமை கூட்டல் கடல், பெருமை கூட்டல் கடல். அடுத்த கொஸ்டின், இனிமை இன்னோசை, இன்னோசை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இனிமை கூட்டல் ஓசை, இனிமை கூட்டல் ஓசை. இங்கே நீங்கள் சொல்ல எப்படி அப்படின்னு பார்க்கலாம். ஈறுபோதல் விதிப்படி மை விகுதி கெட்டுருமா? அப்போ இனி கூட்டல் ஓசைன்னு இருக்குமா? இங்கே நீ எப்படி பிரிக்கலாம்? இன்னு கூட்டல் ஈன்னு பிரிக்கலாமா? இந்த ஈ கெட்டுரும். அப்போ இன்னு கூட்டல் இன் கூட்டல் ஓசை அப்படின்னு இருக்கும். இப்போ தனிக்குறியின் முன் ஒற்றுவரின் இரட்டுமா? அப்போ இன் கூட்டல் ஓசை அப்படின்னு மாறும். அப்போ இதை இரண்டையும் எடுத்தால் நோவா மாறிடும், இன்னோசை. அடுத்தது இதை பார்த்தது தான் கலன் அல்லால், இதை கொடுத்தா கலன் கூட்டல் அல்லால். ஒவ்வொன்று எனக்கு புரிஞ்ச வகையில் நான் வந்து உங்களுக்கு அதை விளக்கி கூறிட்டேன். ஒவ்வொன்றும் எனக்கு புரியாதது இருக்குல்ல, அதை நான் சொல்லிடுறேன், அதை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. செந்நெற்கட்டு, இதை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை கூட்டல் நெல் கூட்டல் கட்டு, இதுதான் செந்நெல் கட்டு. அடுத்து செய் நன்றி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செய் கூட்டல் நன்றி, செய் கூட்டல் நன்றி. அடுத்து படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது படிப்பு கூட்டல் அறிவு, படிப்பு கூட்டல் அறிவு. அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று, அமுது கூட்டல் என்று, ஆப்ஷன் பி. கோட்டோவியம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கோடு கூட்டல் ஓவியம், கோடு கூட்டல் ஓவியம். இங்கே கோட்டு கூட்டல் ஓவியம் கொடுத்திருந்தா அது தப்பு. என் தமிழ் நா என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஆப்ஷன் சி, எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா, எம் தமிழ் நா.
இதெல்லாம் ஈஸியாக சொல்லிடலாம். மகரமை கெட்டுறது, பின்னாடி என்ன வருது அப்படின்னா அந்த இணை எழுத்து மிகுந்து வருது அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் மூன்றாக பிரிக்கிறது எப்படி அப்படின்னு தான் எனக்கு தெரியலை. அடுத்தது அருந்துணை என்னும் சொல்லை பிரித்தல் கிடைப்பது அருமை கூட்டல் துணை. அடுத்தது சீரிழமை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது சீர்கூட்டல் இளமை. இங்கே நீங்கள் ஒன்று யோசிக்கலாம், ஏன் சீர்மை கூட்டல் இளமை அப்படின்னு பிரிக்கலாமே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஏன் இங்கே சீர்கூட்டல் இளமை அப்படின்னு பிரிச்சிருக்காங்க அப்படின்னா பண்பு பெயர் முன்னாடி இல்லை. சீருங்கிறது ஒரு பண்பு பெயரா? பண்பு பெயரில், அதனால் சீர்கூட்டல் இளமை அப்படின்னு பிரிச்சிருக்கோம். அடுத்தது செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர். இங்கே செம்மை அப்படிங்கிறது பண்பு பெயர் தான். செம் கூட்டல் பயிர் அப்படின்னு எழுதினாலும் நான் சொல்கிற விதி வந்து இங்கே பொருந்தும். ஏன்னா பாருங்க, இங்கே இம்மு பா அது வந்து அப்படியே புணர்ந்து வந்துடும் செம்பயிர் அப்படின்ட்டு. ஆனால் இங்கே செம்மை அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா அது பசுமையை குறிக்குது. பசுமைனா நிறம், செம்மை அப்படின்னா பச்சையை குறிக்குதா, அதனால் இது பண்பு. நீள் கூட்டல் உழைப்பு, நீள் கூட்டல் உழைப்பு, நீள் உழைப்பு, அதையே சொல்லிட்டேன். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி. அடுத்ததா பசி கூட்டல் இன்றி, இதை பிரித்தெழுத கிடைப்பது சாரி பசி கூட்டல் இன்றி அப்படிங்கிறதான் சேர்த்தெழுத கிடைப்பது தான் பசி இன்றி அப்படின்னு. பிரித்தெழுதுக புளியங்கன்று, இதை பிரித்தெழுதுனா அப்படின்னா புலி கூட்டல் அம் கூட்டல் கன்று, புளியங்கன்று அப்படின்னு வரணும். இதுலேயும் அதே தான், மகரமை கெட்டுருச்சு. ஆனால் எவ்வாறு அது மூன்றாக பிரியுது அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. செத்திறந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஆப்ஷன் பி செத்து கூட்டல் இறந்த, திறந்த வரக்கூடாது, இறந்த வரணும். செத்து கூட்டல் திறந்த அப்படின்னு எழுதக்கூடாது, இறந்த அப்படின்னு எழுதணும். அடுத்தது அடைப்புக்குள் உள்ள சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தான் என் தமிழ்னா. இதை முன்னையே பார்த்துட்டோம். எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. எல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பருங்கிறதுனால ரிப்பீட்டட் தான் வரும். டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கும் இது ரிப்பீட்டடாக தான் வரும், இதையும் பார்த்து வச்சுங்க. தேம்பாவணி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஆப்ஷன் சி தேம்பா, தேம்பா ப்ளஸ் தேம்பா கூட்டல் அணி. இதை தேன் கூட்டல் பா கூட்டல் அணி அப்படின்னு பிரிக்கலாம். தேம்பா கூட்டல் அணி தேம்பாவாணி. அடுத்ததா தம்முயிர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தம் கூட்டல் உயிர். தான் என்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தான் கூட்டல் என்று. நன்றி அறிதல் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நன்றி கூட்டல் அறிதல். அடுத்தது பெயர் அறியா என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பெயர் கூட்டல் அறியா, ஆப்ஷன் சி. நீள் உழைப்பு இப்போ தான் பார்த்தோம், நீள் கூட்டல் உழைப்பு ஆப்ஷன் டி.
பாடான் திணை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை, பாடான் திணை. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை கூட்டல் தமிழ் தான் செந்தமிழ். அடுத்ததா வெண்குடை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வெண்மை கூட்டல் குடை, வெண்மை கூட்டல் குடை. துயின்றிருந்தார் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது துயின்று கூட்டல் இருந்தார், துயின்று கூட்டல் இருந்தார். துயில் கூட்டல் இருந்தார் அப்படிங்கிறது தவறான விடை. துயின்று தான் வரணும், துயின்று கூட்டல் இருந்தார் என்று தான் வரணும். அடுத்தது வண்டா எழுந்து, வண்டா எழுந்து என்னும் பிரித்தெழுத கிடைப்பது எப்படி அப்படின்னா வண்டாய் கூட்டல் எழுந்து தான் வண்டா எழுந்து அப்படின்னு பிரியும். அடுத்து கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. ஆப்ஷன் ஏ கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன என்பது சரியான விடை. அடுத்தது வெங்கரி எனும் பிரித்தெழுத கிடைப்பது வெம்மை கூட்டல் கரி, வெம்மை கூட்டல் கரி. ஏன் இங்கே வெம்மை போடுறோம்? ஏன்னா இங்கே பண்பு, இது பண்பு. வெண்மை அப்படிங்கிறது வெண்மை, அதை குறிக்குது. அடுத்தனால உயர்வடைவோம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது உயர்வு கூட்டல் அடைவோம், ஆப்ஷன் சி. அடுத்ததா பல உயிர் என்பதை பிரித்தெழுத கிடைப்பது பல கூட்டல் உயிர் தான் பல உயிர். இங்கே பல் கூட்டல் உயிர் அப்படின்னு கூட நீங்கள் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பல கூட்டல் உயிர் தான். வன்கீரை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வன்மை கூட்டல் கீரை, ஆப்ஷன் டி. வளம் கூட்டல் வண்ணம் கூட்டல் கீரைன்னு பிரிக்கக்கூடாது. அடுத்து ஏற்பாடு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எல் கூட்டல் பாடு, ஆப்ஷன் ஏ. எற் கூட்டல் பாடுன்னு பிரிக்கக்கூடாது. அடுத்து நமன் இல்லை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நமன் கூட்டல் இல்லை. ஆற்றுனா என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஆறு கூட்டல் உணா, ஆப்ஷன் சி. அடுத்ததா இன்மொழி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இனிமை கூட்டல் மொழி தான் இன்மொழி. அடுத்து பிரித்தெழுதுக அன்மொழி தொகை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை தான் அன்மொழி தொகை. அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை தான் அன்மொழி தொகை. நன்செய் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நன்மை கூட்டல் செய் தான் நன்செய். நன்மை கூட்டல் செய் நன்செய். அருந்துணை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அருமை கூட்டல் துணை தான் அருந்துணை.
அடுத்ததா பாகற்காய் பிரித்தெழுதுக அப்படின்னா பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் பாகற்காய். பைநினம் பிரித்தெழுதுனா பசுமை கூட்டல் நினம் தான் பைநினம். இனம் வரக்கூடாது, நினம் தான் வரணும். அடுத்து நன்கணியர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நன்கு கூட்டல் அணியர். நன்கு கூட்டல் அணியர். அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்ந்தற்று. அன்பகத்தில்லா என்பதனை எவ்வாறு பிரிக்கலாம் அப்படின்னா அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா அப்படின்னு பிரிக்கலாம். இதோட இந்த வீடியோ முடியுது. நன்றி.